ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். அப்பன் முருகன் அருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப்பெறும். நாம் வாழும் வாழ்க்கையில் அனைவரும் தேடிக்கொண்டே இருக்கின்றோம். ஆனால் அகப்படாமல் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. எதுவென்றால் நாம் தேடும் வாழ்க்கையில் நிம்மதி. மெல்ல மெல்லதான் புரிகிறது காலம் எவ்வளவு வேகமாக மாறுகிறது என்பதே புரிகின்றது. நம்மை உயர்ந்த இடத்திற்கு ஏற்றிவிடும் போது நமது கடின உழைப்புதான் அந்த இடத்தை தக்க வைத்துக் கொள்ள துணையாய் நிற்கும். மற்றும் தோல்வியே நம்மை வெல்லும் போது நாம் ஏன் தோல்வியை வெல்லக்கூடாது? முயன்றால் மாமலையும் சிறு கடுகுதான் நமக்கு. நமக்கு மன உறுதி இருந்தால் மட்டுமே நாம் மனதில் நினைத்த காரியத்தை எளிமையாக செய்ய முடியும். இங்கு நமது உயிரே நமக்கு சொந்தமில்லாத போது சில உறவுகளை நமக்கு நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பது மாபெரும் தவறாகும். இங்கு ஏதும் நிரந்தரம் இல்லை. ஆனால் அப்பன் முருகன் ஒருவனே நிரந்தரமான பரம்பொருள். அவன் அருளால் நாம் வாழ்வாங்கு வாழலாம். அன்னை ஈரைந்து மாதங்கள் தன் கருவில் சுமக்கிறாள். அதன் பிறகு வாழ்நாள் முழுவதும் கணவன் தன் மனைவியை இதயத்தில் சுமக்கிறான். மனைவியோ கணவனை இதயத்தில் சுமக்கிறாள். மனித வாழ்வே ஒருத்தரை ஒருத்தர் சுமந்து செல்வதே வாழ்வாக அமைந்துவிட்டது.
போதிக்கும் போது கற்றுக்கொள்ளாத பாடத்தை நாம் பாதிக்கும் போதுதான் கற்றுக்கொள்கிறோம். ஏனென்றால் யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அறிந்திருந்தும் அமைதியாக இருப்பவர்கள் தர்மத்தின் மீது நம்பிக்கை உடையவர்களாக இருப்பார்கள். எதிரிகளை கூட நம்பலாம், ஆனால் உறவுகளை நம்பினால் எதிரி கொடுக்கும் வலியை விட உறவுகள் கொடுக்கும் வலிகள் மிகவும் வலிமை வாய்ந்ததாக இருக்கும். ஏனென்றால் எதிரிக்கு நம்மை பற்றி தெரியாது, ஆனால் உறவுகளுக்கு நமது வளர்ச்சியை பற்றி தெரிந்திருப்பதால் தான் இப்படி ஒரு வழி நமக்கு கிடைக்கப் பெறுகிறது.
அப்பன் அருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ கலியுக தெய்வம் அப்பன் முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் முருகா சரணம் சரணம் சரணம்.